ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
புகழுநல்லொருவனென்கோ பொருவில் சீர் பூமியென்கோ திகழும் தன் பறவையென்கோ தீயென்கோ வாயுவென்கோ நிகழும் ஆகாசமென்கோ நீழ்ச்சுடர் இரண்டுமென்கோ இகழ்வில் இவ்வனைத்துமென்கோ கண்ணனை கூவுமாறே. புகழுநல் ஒருவனென்கோ பொருவில் சீர் பூமியென்கோ திகழும் தன் பறவையென்கோ தீயென்கோ வாயுவென்கோ நிகழும் ஆகாசமென்கோ நீழ்ச்சுடர் இரண்டுமென்கோ இகழ்வில் இவ்வனைத்துமென்கோ கண்ணனை கூவுமாறே. கூவுமாறறிய மாட்டேன் குன்னங்கள் அனைத்துமென்கோ மேவு சீர்மாரியென்கோ விளங்கு தாரகைகளென்கோ நாவியல் கலைகளென்கோ ஞான நல்லாவியென்கோ பாவுசீர் கண்ணனெம்மான் பங்கைய கண்ணனையே பங்கைய கண்ணனென்கோ பவளச் செவ்வாயனென்கோ அங்கதிர் அடியனென்கோ அஞ்சன வண்ணனென்கோ செங்கதிர் முடியனென்கோ திருமருமார்வனென்கோ சங்கு சக்கரத்தனென்கோ சாதிமாணிக்கத்தையே சாதிமாணிக்கமென்கோ கவிகொள்வன் முத்தமென்கோ சாதிநல் வைரமென்கோ கவிதில் சீர் விளக்கமென்கோ ஆதியஞ்சோதியென்கோ ஆதியம்புருடனென்கோ ஆதுமில் காலத்தெந்தை அச்சுதன் அமலனையே அச்சுதன் அமலனென்கோ அடியவர் வினைகெடுக்கும் நச்சுமா மருந்தமென்கோ நலங்கடல் அமுதமென்கோ அச்சுவை கட்டியென்கோ அறுசுவை அடிதிலென்கோ நீச்சுவை தேரலென்கோ பனியென்கோ பாலென்கேனோ பாலென்கோ நான்கு வேத பயனென்கோ சமய நீதி நூலென்கோ நுடங்கு கேள்வி இசையென்கோ இவத்துள் நல்ல மேலென்கோ வினையின் மிக்க பயனென்கோ கண்ணனென்கோ மாலென்கோ மாயனென்கோ வானவராதியையே வானவராதியென்கோ வானவர் தெய்வமென்கோ வானவர் போகமென்கோ வானவர் முத்துமென்கோ உணமில் செல்வமென்கோ உணமில் சுவர்க்கமென்கோ உணமில் மோக்கமென்கோ ஒளிமணி வண்ணனையே ஒளிமணி வண்ணனென்கோ ஒருவனன் ஏத்த நின்ன நளிர்மதிச்சடையனென்கோ நான் முகக் கடவுளென்கோ அழிமகிழ்ந்துலகமெல்லாம் படைத்தவை ஏத்த நின்ன களிமலர் துளவனெம்மான் கண்ணனை மாயனையே கண்ணனை மாயன் தன்னை கடல் கடைந்த முதம் கொண்ட அண்ணலை அச்சுதனை அனந்தனை அனந்தன் தன்மேல் நன்னினங்குறையின் நானை ஞாலமுண்டுமிழ்ந்த மாலை எண்ணுமாறறிய மாட்டேன். யாவையும் எவரும் தானே யாவையும் எவரும் தானாய் அவரவர் சமயம் தோறும் தோய்விலன் புலனைந்துக்கும் சொலப்படான் உணர்வின் மூர்த்தி ஆவிசேர் உயிரினுள்ளால் ஆதுமோர் பற்றிலாத பாவனை அதனைக் கூடில் அவனையும் கூடலாமே. கூடிவந்தரையும் தந்தார் கொண்டல் போல் வண்ணன் தன்னை மாடலர் பொழில் குருகூர் வண்சடகோபன் சொன்ன பாடலோராயிரத்துள் இவையும் ஒரு பத்தும் வல்லார் வீடில போகமெய்தி விரும்புவரமரர் மொய்த்தே. கூடிவண்டரையும் தந்தார் கொண்டல் போல் வண்ணன் தன்னை மாடலர் பொழிற் குருகூர் வண்சடகோபன் சொன்ன பாடலோராயிரத்துள் இவையும் ஒரு பத்தும் வல்லார் வீடில போகமெய்தி விரும்புவரமரர் மொய்த்தே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.